வணக்கம் நண்பர்களே. ஹார்ட் எப்படி பம்ப் பண்ணி பியூர் பிளட்டை ஆர்டரிஸ் மூலமாக மற்ற ஆர்கன்ஸ் அனுப்புதோ, அதே மாதிரி கெண்டைக்கால் காஃப் மசில் இருக்கிற அந்த மசில் கண்ட்ராக்ட் ஆகுறதுனால இம்பியூர் பிளட் வந்து வெயின்ஸ் மூலமாக திருப்பி ஹார்ட்டுக்கு வரும். அந்த சோலியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காஃப் மசில் வந்து நடக்கிறதுக்கு பயன்படுறதுக்கு மட்டும் இல்லாமல் அந்த பிளட்டை வந்து கண்ட்ராக்ட் ஆகிறதுனால அந்த பிளட்டை வந்து வெயின்ஸ் மூலமாக அகைன்ஸ்ட் கிராவிட்டி புஷ் பண்ணி ஹார்ட்டுக்கு அனுப்புறதுனால அதை வந்து ஒரு செகண்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லலாம். காஃப் மசில் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா கெட்ட ரத்தம் தங்கிறதுனால ரெண்டு காலில் வந்து வீக்கம் வரலாம், வலி வரலாம், இல்லை அந்த ஸ்பைடர் வெயின்ஸ் இல்லை வெரிகோஸ் வெயின்ஸ் அப்படிங்கிற மாதிரி ப்ராப்ளம் வரலாம். காஃப் மசில் வந்து ஸ்ட்ராங்காக இல்லாதனால சில பேர் உட்காந்துருந்தோ இல்லை படுத்திருந்தோ எந்திரிக்கும் போது அவங்களுக்கு வந்து காலையிலே அந்த ரத்தம் தங்கிறதுனால ஹார்ட்டுக்கு போகிற பிளட் ஃப்ளோ கம்மியாகி அவங்களுக்கு வந்து sudden drop in blood pressure வரும். இதனால அவங்க கிட்டினஸ் வரும். இதைத்தான் வந்து ஆர்த்தோஸ்டாட்டிக் ஹைப்போடென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். காஃப் மசில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால வீனஸ் ரிட்டர்ன் நல்லா இருக்கும். அதனால வந்து ஹார்ட்டோட ஒர்க் லோடு குறையும். இதனால பிபி கண்ட்ரோலாக இருக்கும், சுகரும் கண்ட்ரோலாக இருக்கும். டெய்லி ஒரு 20 மினிட்ஸ் வந்து பிரிஸ்க் வாக்கிங் போகிறதுனால காஃப் மசில் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அது போக வீட்டில் இனிஷியலாக பண்ணும்போது ஒரு சேரோட சப்போர்ட்ல இல்லை அப்படின்னா செவுத்துல சாஞ்சிட்டு கூட டோ வந்து ஒரு 3 செகண்ட்ஸ் ரைஸ் பண்ணணும். அடுத்து ஹீல் வந்து ஒரு 3 செகண்ட்ஸ் ரைஸ் பண்ணணும். அதே மாதிரி டோவை வந்து 3 செகண்ட்ஸ் ரைஸ் பண்ணணும். அதே மாதிரி ஹீல் வந்து 3 செகண்ட்ஸ் ரைஸ் பண்ணணும். இது வந்து 15 ரெப்பிடேஷன்ஸ் பண்ணணும். ஒரு 3 to 4 times டே பண்ணிக்கலாம். இல்லை உட்காந்துருக்கிறவங்க அப்படின்போது உட்காந்துருக்கும் போது உட்காந்து டிவி பார்க்கும்போதோ இல்லை வந்து உட்காந்து ஒர்க் பண்ணும்போதோ அதே மாதிரி டோ வந்து ஒரு 3 செகண்ட்ஸ் ரைஸ் பண்ணிக்கலாம். ஹீல் வந்து ஒரு 3 செகண்ட்ஸ் ரைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆல்டர்னேட்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படி பண்ணிட்டே இருக்கும்போது அந்த காஃப் மசில் நல்லா ஸ்ட்ராங் ஆகும்.